ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் அடுத்த ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மேட்ரு வந்து நடந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கோபி வந்து சொல்கிறார் இல்லையா, இன்றைக்கி ப்ரமோவில் வந்து சொல்லியிருப்பாங்க, டேடி நான் இருக்கேன், நான் வரேன், நான் வந்து பிரின்ஸிபலை பார்த்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இனியா வந்து பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காங்க இல்லையா. அதுக்கு கோபியோட பதில் இதுவாக இருக்கும்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாக்யா, தாத்தா, பாட்டி இவங்க 3 பேரும் பிரின்ஸிபலை மீட் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ வந்து நாங்கள் டிசியை கொடுக்குறோம், நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் சொல்ல, பாக்யா வந்து சாரி மேடம், தயவு செஞ்சு நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, இந்த ஒரு தடவை வந்து இவளை வந்து மன்னிச்சிடுங்க, இனிமேல் இந்த மாதிரி தப்பு இவ எதுவுமே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து பிரின்சிபல்கிட்ட அப்பாலஜைஸ் பண்ணுறாங்க. பிரின்சிபல் மேடம் வந்து அவங்க அப்பா கூட வரலையா அப்படின்னு கேட்கவும் பாட்டி வந்து ஒரே போடா போட்டுடுறாங்க. அவளுக்கு அப்பாவே கிடையாது, அவங்க அப்பா வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான், அதனால இனியாக்கு வந்து எல்லாமே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்ல, இப்போ வந்து வீட்டுக்கு கோவமா வராரு கோபிநாத் அவர்கள். என்ன வந்து உங்களுக்கு பையன் இல்லைன்னு சொல்லதான் உங்களுக்கு வந்து உரிமை இருக்குது, ஆனால் என்னை வந்து இனியாக்கு அப்பா இல்லைன்னு சொல்கிற உரிமை இங்கே யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து வெகுண்டு எழறாரு. இப்போ பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்காங்க. வந்து எல்லாருக்கும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு ஸ்டேஜில் ஒரு ஞானம் வரும் அப்படின்ற மாதிரி இப்போ பாட்டிக்கு வந்து பயங்கர ஞானம் வந்துருச்சு போல். இனியாவை வந்து காலேஜுக்கு கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரதெல்லாம் அவங்க பொறுப்பில் ஏற்றுக்கும் போது இப்போது பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னதும் இவங்க 3 பேரும் தான் போயிருக்காங்க. நல்ல வேலையாக வந்து கோபி வந்து இதில் ஏதாவது வந்து ட்ராமா பண்ணிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து யோசிச்சோம். ஆனால் பாக்யா, தாத்தா, பாட்டி 3 பேர் தான் போயிருக்காங்க. இனியாக்கு அப்பாவே இல்லைன்னு ஒரே போடா போட்டாங்க பாட்டி. நல்லாவே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாட்டி கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் தரது கூட நல்லா தான் இருக்கு. இத்தனை நாள் எது பண்ணாலும் கோபி கோபி என் பையன், என் பையனுக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்துருச்சு அது இதுன்னு பார்த்து சலிச்ச நம்மளுக்கு இப்போ அப்படியே கோபிக்கு ஆப்போசிட்டா பாட்டி வந்து திரும்பி நிற்கிறத பார்க்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. பாக்யாக்கு ஃபுல் மாரல் சப்போர்ட் வந்து பாட்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கறது நல்ல போல்டான ஸ்ட்ராங்கான வந்து பாக்யாவை தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அதாவது வந்து அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, மனசளவில் வந்து பாக்யா ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே அந்த டைலாக் டெலிவரி எல்லாம் பாக்யாவோட கேரக்டருக்கு வந்து நமக்கு திருப்தி இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ ஈஸ்வரி பாட்டி கொடுக்குற அளவு கூட பாக்யாவுக்கு வந்து டைலாக்லாம் இல்லை. அந்த மாதிரி எங்களையும் கன்சிடர் பண்ணி கொஞ்சம் பாக்யாவோட கேரக்டருக்கு டைலாக் எல்லாமே ஸ்ட்ராங்காக கொடுத்தா இன்னுமே பார்க்க பாக்யலட்சுமி பழைய டிஆர்பி ரேட்டிங்க்கு கண்டிப்பாக வந்துடுன்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ரிப்பீட்டட் ஸ்டோரி ட்ராக் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்தால் அதுவுமே நல்லாயிருக்கும். பார்க்கலாம் இனி அடுத்து வர்ற எபிசோட்ஸ் வந்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.